சிக்கன் பிரியாணி நம்ம எப்படி உதிரியாக டேஸ்ட்டாக பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு 2 டம்ளர் அரிசி அளந்து டபுள் மடங்கு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. சிக்கன் நல்லா கழுவி மஞ்சள் தூள் போட்டு வச்சாச்சு. 2 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய், 2 தக்காளி பழம், கொஞ்சம் புதினா இலை, வாசனை பொருட்கள் பெருஞ்சீரகம், பிரிஞ்சி இலை, கடல் பாசி, அப்புறமா ஒரு மராட்டி மொக்கு, பட்டை, இது அன்னாச்சி பூ, குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், பிரியாணி பவுடர், கல் உப்பு. இவ்வளோ தான் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றி ஒரு ஸ்பூன் நெய்யும் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு வாசனை பொருட்களை போட்டுக்கலாம். அது கூட இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் உள்ளே போட்டுக்கலாம். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் சொல்ல மறந்துச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். ஒரு பச்சை வாடை போச்சு. இது கூட க்ளீன் பண்ணி வச்ச புதினாவும் உள்ளே போட்டுக்கலாம். நம்ம இதையும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ புதினா நல்லா வதங்கிட்டு அது கூட நம்ம கட் பண்ணி வச்ச 2 தக்காளி பழத்தை உள்ளே போட்டுக்கலாம். இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனையும் உள்ளே போட்டுக்கலாம். இப்போ இந்த சிக்கன் கூட நம்ம எடுத்து வச்ச மசாலாக்கள் எல்லாம் போட்டுடலாம். குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா, பிரியாணி பவுடர், கல் உப்பு எல்லாம் போட்டுடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த கறி வேகிறதுக்கு ஒரு 2 மடக்கு போல் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுறலாம். 5 நிமிஷம் ஆயிட்டு நம்ம என்ன பண்ணலாம் தெரியுமா? அந்த அரிசியை உள்ளே ஊற்றிடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவு வீதம் நம்ம அளந்து ஊற்றிருக்கோம் தண்ணியை. இப்போ நம்ம அது கூட ஊற்றிடலாம். இப்போ இதில் ஊற்றிடலாம். நான் 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் போட்டிருக்கேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம காரம் உப்பு எல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டுடலாம். ஓகேவா? மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கொதிக்குது. நம்ம இப்போ நல்லா எல்லாம் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. மூடி போட்டு 3 விசில் விட்டுடலாம்.
3 விசில் வந்தோடனே பார்க்கலாம். விசில் போயிடுச்சு, நம்ம திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ உதிரியாக நல்லா அழகாக வந்திருக்கு. அரிசியை வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நல்லா கழுவி ஊற வச்சு வச்சுக்கணும். நான் 3 விசில் வச்சுருக்கேன். ஒரு சிலர் ஒரு விசில் தான் வைப்பாங்க. நல்லா உதிரியாக வந்துருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லா நல்லா வரும்.